ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேன் கார்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு குரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். குரோம் பேஜில் N S D L type பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கூகுளில் ஃபஸ்ட்டு என்எஸ்டிஎல்னு சொல்லி வெப்பேஜ் இருக்குது. அடுத்து பாருங்கள், லாகின் மேனேஜர், அந்த வெப்பேஜில் ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் N S D L அப்படின்னு இருக்குது. அந்த அந்த வெப்சைட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், Tax Information Network of Income Tax Department இந்த ஹோம் பேஜில் இருக்கும். இதில் பாருங்கள், ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் அந்த பேஜில் இருக்குது. கீழே பாருங்கள், apply online continue with application இருக்குது. இதில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அப்ளை ஆன்லைன் கொடுத்துக்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணி டோக்கன் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டினியூ வித் அப்ளிகேஷன் கொடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி புதுசாக இப்போ தான் அப்ளை பண்ண போகிறோம். கீழே பாருங்கள், அப்ளிகேஷன் டைப் அப்படி இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், மூணு ஆப்ஷன் இருக்குது. நியூ பேன் இந்தியன் சிட்டிசன் இருக்குது, ஃபார்ம் ஃபோர்ட்டி நைன் ஏ. அடுத்து new PAN foreign citizen form forty nine W A. அடுத்து கீழே பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி பேன் வச்சுருந்தீங்கன்னா அது ஏதாவது கரெக்ஷன் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மூணாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி புதுசாக தான் பேன் கிரியேட் பண்ண போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், கேட்டகரி கேட்டிருக்காங்க, கேட்டகரி கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இண்டிவிஜுவல் இருக்குது, அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் இருக்குது, பாடி ஆஃப் இண்டிவிஜுவல் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது. நம்ம இண்டிவிஜுவல் கொடுத்துக்கலாம். இப்போ அப்ளிகண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது கீழே. அதில் ஃபர்ஸ்ட் பாருங்கள், டைட்டில் இருக்குது. இதில் பாருங்கள், மூணு ஆப்ஷன் இருக்குது, ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரின்னு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருக்கும்போது ஸ்ரீன்னு கொடுத்துக்கோங்க. மேரீடான பெண்களுக்கு ஸ்ரீமதின்னு கொடுத்துக்கோங்க. மேரீட் ஆகாத பெண்களுக்கு குமாரின்னு கொடுத்துக்கோங்க. நம்ம ஸ்ரீன்னு கொடுத்துக்கலாம்.
அடுத்து பாருங்க, லாஸ்ட் நேம் ஷூர் நேம் அப்படின்னு இருக்கு. அதாவது உங்களோட ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த மாதிரி அதை டைப் பண்ணணும். அப்படின்னா தான் எல்லா சர்டிஃபிகேட்லேயும் நமக்கு ஒரே மாதிரி நேம் இருக்கும். நம்ம ஆதார் கார்டில் ஃபஸ்ட்டு நம்ம அப்பா பேர் இருக்கும், அடுத்து நம்ம பேர் இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்க பேர் இருக்கும், அதுக்கப்புறம் அப்பா பேர் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. வாங்க டைப் பண்ணிக்கலாம். ஓகே, டைப் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் நேம்னு இருக்குது, அடுத்து மிடில் நேம்னு இருக்குது. நம்ம அதை ஃபில் பண்ண தேவையில்லை. இதில் பாருங்கள், இந்த ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் மட்டும் நம்ம ஃபில் பண்ணால் போதும். இந்த ஸ்டார் இல்லாத இடத்துல நம்ம ஃபில் பண்ண வேண்டிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து கீழே பாருங்க, டேட் ஆஃப் பர்த். அதில் பாருங்க, உங்களோட சர்டிஃபிகேட்ஸில் எல்லாத்துலேயும் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. டேட்டு, மந்த்து, இயர் இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. Okay, date of birth type பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, இமெயில் ஐடின்னு இருக்கு. உங்களோட இமெயில் ஐடி என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி டைப் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்க, mobile நம்பர் இருக்கு, அதையும் டைப் பண்ணிக்கோங்க. mobile நம்பரு டைப் பண்ணியாச்சு. அடுத்து கீழே பாருங்க, டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கு, அதில் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணியாச்சு. கீழே பாருங்க, ரீசெட்னு இருக்கு, சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, நம்ம சப்மிட் கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கு. இதில் நம்ம பண்ண ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு காமிக்குது. அவங்க ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதனோட வேலிடிட்டி பாருங்க, தேர்ட்டி டேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டோக்கன் நம்பரை நீங்கள் ஏதோ ஒரு நோட் பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க, நம்ம காப்பி பண்ணிக்கலாம்.
இப்போ கண்டினியூ வித் பேன் அப்ளிகேஷன் கொடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் அந்த பேஜில் வந்திருக்கு. பாருங்க, application type new PAN Indian citizen form forty nine A அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து கேட்டகரி இண்டிவிஜுவல் கொடுத்தோம், அதுவும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, how do you want to submit your PAN application documents அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் அவங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருக்கிறாங்க. Submit digitally through eKYC and e sign பேப்பர்லெஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஆல்ரெடி இருக்குது. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், submit scanned image through e sign. அதாவது நீங்கள் உங்களோட இ சைனை வந்து ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அடுத்த மூணாவது ஆப்ஷனாக ஃபார்வர்ட் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் பிசிக்கலி, அதாவது உங்களோட அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அட்ரஸில் அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அனுப்புகிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு whether physical PAN card is required அப்படின்னு ஒரு ஆப்ஷனில் அவங்களே எஸ்ன்னு டிக் பண்ணியிருக்காங்க. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், Aadhaar number only for individual அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல last four digit Aadhaar number மட்டும் என்டர் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, I hereby agree that my photography is available in Aadhaar shall be printed on the PAN card அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம அதில் எஸ் கொடுத்துக்கலாம். கீழே பாருங்க, நேம் ஆஸ் பர் ஆதார்னு இருக்கு. நம்ம ஆல்ரெடி டைப் பண்ணிட்டோம். நம்ம ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி நேம் டைப் பண்ணிட்டோம். அது அப்படியே வந்துடும். நம்ம அடுத்து கீழே போய்க்கலாம். Full name of the applicant சொல்லி ஃபார்ம் இருக்கு. இதில் நம்ம ஆல்ரெடி நாங்கள் முன்னாடியே ஃபில் பண்ணிட்டோம். அது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம டைப் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஜெண்டர் மட்டும் கரெக்டாக இல்லை, நம்ம ஜெண்டர் வந்து மேல் கொடுத்துக்கலாம். அடுத்து இது பாருங்க, அடிக்கடி இடையில நம்ம டைப் பண்ணுறதெல்லாம் சேவ் கொடுத்துக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு பேஜுக்கு இது க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா கூட திரும்ப ஓப்பன் பண்ணோம்னா இதே பேஜ்லேருந்து கண்டினியூ ஆகும். அடுத்து இங்கே பாருங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது நேம் இருக்கான்னு கேட்டிருக்கு. நம்ம நோ கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நோவில் தான் இருக்குது. அதாவது அடுத்து பாருங்க, டீட்டெயில்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸ், அதாவது applicable only for individual applicants கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் என்ன அப்படின்னா, நமக்கு அப்பா இல்லாமல் அம்மா மட்டும் இருக்காங்கன்னா அவங்க நேம் முன்னாடி சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நோன்னு தான் இருக்குது. அடுத்து பாருங்க, ஃபாதர்ஸ் நேம் சொல்லியிருக்கு. நம்ம இங்கே அப்பா பேரை டைப் பண்ணிக்கலாம். ஓகே, டைப் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, மதர்ஸ் நேம்னு இருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு தேவைன்னா இங்கே எஸ் கொடுத்துட்டு இருந்தால் இங்கே டைப் பண்ணணும். நம்ம நோ கொடுத்துருக்கோம், அதனால இங்கே டைப் பண்ண தேவையில்லை. நம்ம ஃபாதர்ஸ் நேம் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, பர்சனல் டீட்டெயில்ஸில் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம், நோ இன்கம் கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் இல்லை கேட்டிருக்காங்க. அதில் ஆல்ரெடி ரெசிடென்ஸ் கிளிக் ஆகி தான் இருக்குது. நம்ம ஆதார் கார்டு வச்சுருக்கோம், அதனால அதை கிளிக் ஆகி தான் இருக்குது. கீழே பாருங்க, ரெசிடென்ஸ் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஆதார் கார்டு கொடுத்துருக்கிறதுனால நம்ம அட்ரஸ் இதில் எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. பாருங்க, ஆஃபீஸ் அட்ரஸ் கேட்டிருக்கு, அதுவும் நமக்கு தேவையில்லை. அடுத்து பாருங்க, telephone number and email address கேட்டிருக்காங்க. கண்ட்ரி கோடு நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கண்ட்ரி கோடு கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, நம்ம கொடுத்த ஃபோன் நம்பர் ஆல்ரெடி நம்ம டைப் பண்ணிட்டோம். அது அப்படியே இங்கே ஷோ ஆகுது, கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி ஆல்ரெடி கொடுத்துட்டோம், அதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்சஸ்ன்னு சொல்லியிருக்கு. அது ஆல்ரெடி நோன்னு கிளிக் ஆயிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஏரியா கோடு கேட்டிருக்காங்க, ஏஓ டைப்பு, அடுத்து ரேஞ்ச் கோடு, ஏஓ நம்பர் அப்படின்னு இருக்கு. இது உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா கீழே பாருங்க, பின்கோடுன்னு இருக்கு, அங்கே டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஏரியா பின்கோடை டைப் பண்ணுங்க. பின்கோடை டைப் பண்ணியாச்சு. இப்போ கீழே பாருங்க, நம்ம இந்தியன் சிட்டிசன் தான் ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணோம், அதையும் நம்ம இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்க ஸ்டேட், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து சிட்டி, சிட்டி செலக்ட் பண்ணிட்டோம். நமக்கு ஏரியா தேவையில்லை. நம்ம பாருங்க, நம்ம கீழே டைப் பண்ணோன்னே மேலே அதுவாக ஷோ ஆகுது. நம்ம அப்படியே கீழே போய் நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது ஐடென்டிஃபை ப்ரூஃப் ஒன்று கேட்டிருக்காங்க. அடுத்து அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று கேட்டிருக்காங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. நம்ம மூணுலேயுமே ஆதார் கார்டே சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அங்கே அது ஆதார் கார்டு தான் சூஸ் பண்ணி இருக்கு. அது நல்லா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, டீக்ளரேஷன். டீக்ளரேஷனில் அங்கே கீழே பாருங்க, செலெக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது ஹிம்செல்ஃப் நம்ம தானே கிரியேட் பண்ணுறோம், அதனால ஹிம்செல்ஃப் கொடுத்துக்கலாம். அடுத்து பிளேஸ் கொடுத்துக்கலாம். நம்ம எந்த பிளேஸோ அந்த பிளேஸ் கொடுத்துக்கலாம். டேட்டு அதுலேயே வந்துருச்சு. சப்மிட் கொடுத்துக்கலாம். சப்மிட் கொடுத்தாச்சு. இப்போ பாருங்க, ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் சொல்லி ஓப்பன் ஆயிருக்கு. இதில் பாருங்க, இப்போ application type form forty nine ஏன்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, கேட்டகரி இண்டிவிஜுவல் வந்துருச்சு. கீழே பாருங்க, please verify the complete application form and confirm அப்படின்னு சொல்லி சக்ஸஸ்ஃபுல்லி டீட்டெயில்னு சொல்லி கீழே வந்திருக்கு பாருங்க.
இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆதார் நம்பரோட ஃபஸ்ட்டு எயிட் டிஜிட் வந்து இங்கே டைப் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம டைப் பண்ணிக்கலாம். கார்டோட ஃபஸ்ட்டு எயிட் டிஜிட் டைப் பண்ணிட்டோம். அடுத்து கீழே பாருங்கள், full name of the applicant. அதில் பாருங்கள், நம்ம முன்னாடியே டைப் பண்ணது எல்லாமே ஒரு டைம் ரீசெக் பண்ணிக்கோங்க. நம்மளோட நேம்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி, name, address, date of birth, அடுத்து மேலா ஃபீமேலா அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பேன் கார்டு பிரிண்டடான்னு கேட்டிருக்கு, எஸ் கொடுத்துக்கோங்க. அது ஆல்ரெடி எஸ்ல தான் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்பா நேம் தான் வேணும்னு சொல்லி டைப் பண்ணியிருந்தோம், அது கரெக்டாக இருக்குது. ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே லைனாக அந்த அப்ளிகேஷன் அப்படியே ஷோ ஆயிருக்கு. நீங்கள் ஒன்ஸ் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. நம்ம அட்ரஸ் எல்லாம் இங்கே பாருங்கள், ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ஸு இது எல்லாமே நம்ம ஆதார் கார்டு வச்சுருக்கிறதுனால நம்ம ஃபில் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதில் இருக்கிற அட்ரஸே தான் இதுலேயும் இருக்கும். ஃபோன் நம்பர் பாருங்கள், நம்ம போட்ட நம்பர் நம்ம நம்பர் கரெக்டு தானா அப்படின்னு ஒருக்கா ரீசெக் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி அதுவும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இ சைன் சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. அது நம்ம address proof, identity proof, date of birth இது எல்லாத்துக்குமே நம்ம ஆதார் கார்டு தான் அத்தாரிகேஷன் வச்சுருக்கோம். கீழே பாருங்கள், நம்ம டீக்ளரேஷன்லேயும் நம்ம ஹிம்செல்ஃப் தான் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்து ப்ரொசீடு கொடுத்துக்கலாம். ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து பேமெண்ட் மோடு வந்திருக்கு. அடுத்து இந்த நம்ம பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு நூற்றி ஏழு ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது ஒரு யூபிஐ ஐடியில் பே பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம்னா நம்மளோட ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ்க்கு போஸ்டரில் நமக்கு பேன் கார்டு ரிசீவ் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக மொபைல்லையே பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.